மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். வசீகர தன்மையை வந்து ஏற்படுத்தும். உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு தேஜஸ் தெரியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். ஒரு செயல் நீங்கள் செஞ்சாலும் சரி, அதில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே உங்ககிட்ட ரொம்ப நல்லா வந்து பேசுவாங்க. முகம் கொடுத்து பேசாமல் இருக்கக்கூடிய நபர் கூட உங்ககிட்ட நல்ல முகம் கொடுத்து பேசுவாங்க. இந்த மாதிரி இதில் நிறைய பெனிஃபிட் எல்லாமே இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் எந்திரிச்சதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செடி உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்தலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போங்க. இந்த செடி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டு பக்கத்தில் எல்லாமே இருக்கும். தொட்டால்சுருங்கி இதுலையுமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு பவர் இருக்குது. காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனேயே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தொட்டால்சுருங்கி கிட்ட வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிடுங்க. மனசார நினச்சிட்டு அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு, அவங்க இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எங்கிட்ட இப்போவே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சனுடைய பேரை நீங்கள் சொல்லிட்டு அந்த தொட்டால்சுருங்கி இலையை நீங்கள் தொட்டு பாருங்கள். உடனே அது சுருங்கும். சரியா? இந்த மாதிரி நீங்கள் டெய்லி உங்கள் லைஃப்பில் ரொட்டீனாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு நாளுமே இதை நீங்கள் செய்ய செய்ய நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். உங்ககிட்ட ஒரு வசியத்தன்மை ஏற்படும்.